தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட 5.6 கோடி பேர் முத்ரா வங்கியில் கடன் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறார். அதை எதிர்த்து ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார். எனக்கு தெரியலங்க, நான் வேணா டேட்டாவை செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு நிதியமைச்சரே சொல்கிறார். எனில் டேட்டாவை செக் பண்ணாம தான் நிதியமைச்சர் இதை சொன்னாராம். கோவையில் மட்டும் 20 லட்சம் பேருக்கு முத்ரா கடன் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகையில அது பெரும் பங்கு, பாதிக்கு மேல அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டர் சொல்றாரு. அப்ப 20 லட்சம் பேர்னா அங்க ரேஷன் கார்டே அவ்வளவுதானே இருக்குது, 30 லட்சம் ரேஷன் கார்டுகளுக்கு மேலதான் இருக்குது என்றெல்லாம் அந்த செய்தியாளர் ஒரு கேள்வி எழுப்பியவுடன், எனக்கு தெரியலங்க, வங்கி கொடுத்த டேட்டா இது, இதை வந்து நான் வேணா நம்ம வந்து டபுள் செக் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ டபுள் செக் பண்ணலாம் அப்படின்னா கிராஸ் செக் பண்ணாமலேயே, ஏன்னா தமிழ்நாட்டோட மொத்த மக்கள் தொகையே 7-8 கோடி ரூபா, தமிழ்நாட்டுடைய மொத்த மக்கள் தொகையே 7-8 கோடி பேர் அப்படின்னு எடுத்துக்கொண்டால், ஏன்னா நமக்கு சென்சஸ் சரியா தெரியல, 8 கோடிக்கு மேல இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதுல வந்து 5.6 கோடி பேருக்கு வந்து முத்ரா வங்கி கடன் கொடுத்ததாக வந்து நிதியமைச்சர் சொல்வது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும், இன்னொரு புறம் இந்த annapoorna ஹோட்டல் உரிமையாளர் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டதில் அவராத்தான் மன்னிப்பு கேட்டாரு, அவர் RSS பின்புலத்தை சார்ந்தவர் என்று அவரே சொன்னார் என்று வானதி சீனிவாசன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தும், இல்ல இல்ல அவர் மிரட்டப்பட்டார் என்று வரக்கூடிய கருத்துக்கள், இவற்றில் எவை உண்மை என்பதை பற்றி பேசுவதற்காக திரு பியூஷ் மனுஷ் அவர்கள் நம்மோடு இணைகிறார், சமூக செயற்பாட்டாளர். அவருக்கு வணக்கம் சொல்லி வரவேற்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
உங்களுடைய பதில்களுக்கு போறதுக்கு முன்பாக நாம வந்து நிர்மலா சீதாராமன் அந்த செய்தியாளரோடு நடத்திய அந்த ஒரு நிமிட வீடியோ இருக்குது, அதை நம்ம பாத்திரலாம். பார்த்துட்டு நம்ம உங்க கேள்விகளுக்கு போலாம்.
இந்த டேட்டா கரெக்டா மேடம்?
பேங்க் மூலமாக வந்த டேட்டா நான் டபுள் செக் பண்ணி வேணால் சொல்கிறேன். பேங்க் மூலமாக வந்த டேட்டா தாங்க.
அது சரியா இருக்கா மேடம்?
இல்லை,
5.6 crores பேருக்கு கொடுத்துருக்கா தமிழ்நாட்டில்.
நான் அதுக்கு தான் சொல்கிறேன். நான் டேட்டா கலெக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். நான் நேற்றுக்கு பேசின போது சொன்னேன் இல்லைங்களா? ஒரு நிமிஷம்.
கோவை மாவட்டத்தோட மொத்த மக்கள் தொகை 34 லட்சம் பேர் மேடம். 20 லட்சம் பேருக்கு முத்ரா லோனுங்கிறது வந்து ஒரு ஏற்றுக்கவே முடியாத ஒரு புள்ளி விவரமா இருக்கு.
சரி, இல்லை நான் விசாரிச்சு சொல்கிறேங்க. ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. தமிழ்நாடு முத்ரா அக்கௌண்ட் நம்பர் சொல்கிறேன். அக்கௌண்ட்ஸ் 5.6 crore தமிழ்நாட்டில் முத்ரா அக்கௌண்ட்ஸ். அதில் 3 லட்சம் கோடி டிஸ்பர்ஸ் ஆயிருக்கு. கோயம்புத்தூர் கொடுத்தது 20 லட்சம், 20 lakh plus Mudra accounts, 20.5 lakhs அப்படி இருக்கும். நான் டெசிமல் பாயிண்ட் இதில் போடல. 20 lakh plus 20 லட்சம் சில்ட்ரன் வச்சுக்கோங்க, 20 பாயிண்ட் சம்திங், 20 லட்சம் முத்ரா அக்கௌண்ட்டு. அவங்களுக்கு 13,180 கோடி ரூபாய் டிஸ்பர்ஸ் ஆயிருக்கு கோயம்புத்தூருக்கு மாத்திரம். அதுதான் சொன்னாங்க நேற்று ராத்திரி.
இதுதான் மேடம் கேட்குறோம். 20 லட்சம் பேர்னா 34 லட்சம் பேர்ல 20 லட்சம் பேர் முத்ரா லோன் வாங்கியிருக்காங்களா?
அதை நான் வேணால் விசாரிச்சு சொல்கிறேன்.
பாதிக்கு பாதியா இருக்கு மேடம். இந்த
நான் கேட்டு சொல்கிறேன், உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன்.
ஸோ அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஸோ இதுதான் அந்த வீடியோ. அந்த ஒரு நிமிட வீடியோவில் வந்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விகளுக்கு முறையா பதில் சொல்ல தெரியல நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு. இதை பற்றி தான் நாம திரு பியூஷ் மனுஷ் அவர்களிடம் பேச இருக்கிறோம். தோழர், இந்த முத்ரா வங்கி கணக்கை பத்தி அவங்க வந்து தொடர்ச்சியா ஒரு தகவல் சொல்லிட்டே வராங்க, பாஜக சொல்றாங்க, இப்ப நிதியமைச்சரே அவர் சொல்றாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வை, annapoorna ஹோட்டல் விவகாரத்துல என்ன நடந்துச்சு, இந்த ரெண்டை பற்றி உங்களுடைய பார்வை.
தோழர், பொய்க்கு வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்காது, பொய் தடுமாறிட்டு இருக்கும் அப்படியே டக்கு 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 டக்குன்ட்டு. சோ இந்த முத்ரா லோனோட பொய்யில வந்து நல்லா மாட்டி சிக்கினது தான் இப்போ நிர்மலா சீதாராமன்.
ம்.
ஃபர்ஸ்ட் மேடையில பேசுறாங்க, மேடையில ஃபிகர் சொன்னதான் பிரஸ் மீட்ல ரிப்போர்ட்டர் கேக்குறாரு. ரிப்போர்ட்டர் கேக்குறப்போ இந்த அம்மா வேர்ட் ஆஃப் மவுத்ல ஸ்லிப் ஆனது இல்ல அப்படியே சில டைம் பேசுற பேச்சுல நம்ம பேசிடுவோம்ல, 8 கோடி 8 லட்சம் கோடி அப்படின்னு அப்படி வாயில வர்றதுக்கு கஷ்டமா இருக்கும். அப்படி கூட இல்ல, ஐபேட் எடுத்து பேட் எடுத்து பாக்குறாங்க, பேட் எடுத்து பார்த்து நிதானமா ஃபேக்ட்ஸை செக் பண்ணிட்டு அப்புறம் சொல்றாங்க. அப்போ எழுதுனதே பொய், எழுதுனதே தப்பு. என்னன்னா 5.6 crore Mudra loan accounts தமிழ்நாட்டுல இருக்குன்னா, அப்புறம் ஒரு ஃபேமிலியில ஒரு average size 4 people 5 people average size of the family வச்சுக்கலாம். தமிழ்நாட்டுல இருக்கிறது 2 கோடி ஃபேமிலிஸ்.
ம்.
அப்போ 2 கோடி ஃபேமிலிஸ்க்கு எப்படி ஒரு ஒரு ஃபேமிலிக்கு 2-3 கடன் கொடுத்துட்டாங்களா கொலாட்டரல் இல்லாம? இது பிளாபரிங். பிளாபரிங்னா பிளாபரிங். சில பேர் வந்து ரொம்ப கம்பீரமா போஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இல்லாட்டி சில பேர் அப்படி கோவப்படுறது, அப்படி எப்பவுமே இப்படி இருக்கிறது, சிரிக்காம இருக்கிறதெல்லாம் ரொம்ப கம்பீரம்னு நினைச்சுக்குவோம்.
ம்.
இந்த அம்மா கம்ப்ளீட் உல்டா. அதுல இந்த கம்பீரம், இந்த கோவம், இப்படி கேட்காத அப்படி கேட்காத, நான் இப்படி பேசியிருக்கணும் அப்படி பேசியிருக்கணும், மணிப்பூர் எப்படி கொண்டு வந்த இப்படி கொண்டு வந்த, இதெல்லாம் பேசுறதுக்கு தன்னோட முட்டாள்தனத்தை மறைக்கிறதுக்கு தான் இவ்வளவு முட்டாள்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. அதுவும் ஒரு ஸ்லிப் ஆஃப் the tongue இல்ல, டைம் இருந்தது, யோசனை பண்றதுக்கு டைம் இருந்தது, ஒரு மேடையில நின்று பேசுறோம், அப்புறம் யோசனை பண்றதுக்கு டைம் இருந்திருக்கு, பிரஸ் மீட் அப்புறம் வச்சிருக்காங்க. இவ்வளோ எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் கூட அந்த அம்மா தன்னோட பிகர்ஸை வந்து திருத்தல. இவ்வளவு முட்டாள்தனமான பிகர்ஸ் கொடுக்குறாங்கன்னா எப்படிங்க 50 கோடி லோன்ஸ் கொடுத்துருக்காங்களா இந்தியால?
ஓகே.
150 கோடி டோட்டல் ஜனத்தொகையில 50 கோடி லோன் கொடுத்துட்டாங்களாம் 50 கோடி மக்களுக்கு. எந்த லோன்? முத்ரா லோன். முத்ரா லோன் என்ன லோன்? எந்த கொலாட்டரல் இல்லாம எந்த செக்யூரிட்டி வாங்காம கொடுக்கக்கூடிய லோன் இது. அதிகமான லோன் கொடுத்தது நம்ம நாட்டுல கணக்கு பாத்தீங்கன்னா கோல்டு லோனா இருக்கும்.
ம்.
உங்க தங்கத்தை வாங்கி வச்சுக்குவாங்க.
தங்கத்தை வச்சு. ஆமா.
ஆமா, தங்கத்தை வச்சுட்டு நெக்ஸ்ட் அடிப்படையில ஹவுசிங் லோன் வரும்.
ம்.
ஹவுசிங் லோன் கொடுக்கப்போ பேப்பர்ஸ் வாங்கி பேப்பர்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி அப்படிதான் கொடுக்கறது.
எஸ்.
கார் லோனும் அப்படிதான், உங்க கார் ஆர்சியை வச்சுட்டு அப்படிதான் கொடுப்பாங்க.
ம். எஸ்.
ஸோ இந்த செக்யூரிட்டி இல்லாத லோன் கொடுக்கறது வந்து இந்த அளவுக்கு நாங்க ஒரு ஒரு ஃபேமிலிக்கு 2 லோன் 3 லோன் கொடுத்துட்டோம்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ஓவரா போயிடுச்சு தலைக்கு மேல.
ம். ஒருவேளை இப்ப இப்படி சொல்றதுனால ஒரு இயல்பா ஒரு சந்தேகம் எழுது தோழர். நீங்க வந்து இடையில வந்து ஒரு பிரச்சனை எழுந்துச்சு, அதாவது போலியாக ஒரே நம்பர்ல 9 9 9 9 9 10 9 வச்சு ஒரு நம்பர் வச்சு அதுல வந்து முறைகேடு நடந்துச்சு அப்படின்னு ஒரு சர்ச்சை எழுந்துச்சு இல்லையா?
இன்சூரன்ஸ்
பல போலி கணக்குகள் உருவாக்கப்பட்டு கடன் எடுக்கப்பட்டுச்சுன்னு. அப்போ தமிழ்நாட்டுல 5.6 கோடி முத்ரா லோன் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா அது போலியா கொடுக்கப்பட்டிருக்குன்னு எடுத்துக்கலாமா? அப்போ அதுல போர்ஜரி நடந்துக்குன்னு அப்படி ஒரு சந்தேகம் எழுது இல்ல?
100% பாசிபிலிட்டி இருக்கு, 100%.
ம்.
ஏன்னா இந்த அம்மா ஒரு ஸ்லிப் ஆஃப் the tongue இல்ல, நான் திரும்ப சொல்றேன்.
ம்.
மேடையில பேசுறாங்க, அப்புறம் அந்த மேடையில பேசுனதுக்கு கிளாரிபிகேஷன்ல பிரஸ் மீட்லயும் பேசுறாங்க, பிரஸ் மீட்ல பேட பார்த்துட்டு பேசுறாங்க, பிகர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பேசுறாங்க.
ம்.
அப்போ 100% இது ட்ரூவா இருந்ததுன்னா ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு, ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கு, மிகப்பெரிய ஊழல் நடந்து போச்சு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஃபிகர் சொல்றது 29 lakh crore rupees disburse பண்ணிருக்காங்க.
ஓகே. ம்.
29 lakh crores disburse பண்ணிருக்காங்க மக்களுக்கு all over India.
ம்.
Tamil Nadu figures வந்து 3 லட்சம் கோடி லோன் கொடுத்துருக்காங்கிறாங்க.
ம்.
அப்போ இதெல்லாத்தையும் ஒரு பெரிய ஸ்கேமா இது திருப்பி நம்ம விசாரிச்சாகணும்.
ஓகே. சோ அவங்க சொல்லும்போது அவங்க சொல்றாங்க கிட்டத்தட்ட 30 லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க அமைச்சர் அந்த செய்தியாளர் சந்திப்புல.
ஆமா ஆமா,
30 லட்சம் கோடி இந்தியா முழுக்க அப்படின்னு எடுத்துக்கலாம்னா 30 லட்சம் கோடி வந்து கொடுத்துருக்கீங்க. நீங்க கேட்ட மாதிரி இருக்கக்கூடிய குடும்பங்கள் எவ்வளவு, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய குடும்பங்களாக எண்ணிக்கை எவ்வளவுன்னு எடுத்தோம்னா அரௌண்ட் 2 crores அந்த மாதிரி தான் வருது. அப்ப நீங்க வந்து இருக்க மக்கள் தொகை எஸ் எஸ் தமிழ்நாடு S தமிழ்நாட்டுல சாரி தமிழ்நாட்டினுடைய குடும்பங்களுடைய எண்ணிக்கை 2 crores எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து அதுல இவ்வளவு பேருக்கு வங்கி கடன் கொடுத்திருக்கீங்களா, 5.6 கோடி பேருக்கு தமிழ்நாட்டுல மட்டும் வங்கி கடன் கொடுத்திருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி ஒரு பெரிய சிக்கலான கேள்விதான்.
இல்ல தமிழ்நாடுல 2 crore people.
ஆனா எனக்கு என்ன கேள்வி தோணுதுன்னா, ஒரு அமைச்சர் நீங்க சாமானியம் நம்ம சொல்லலாம், நம்ம வேணா ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கிறேன், டபுள் செக் பண்ணிக்கிறேன்னு. அமைச்சர் சொல்றாங்க நீங்க வேணா டபுள் செக் பண்ணிக்க, நானும் இன்னொரு வாட்டி செக் பண்றேன் அப்படின்னா செக் பண்ணாமலே தான் நீங்க இந்த டேட்டா வேணா நம்புறீங்களா? வங்கி ஒரு டேட்டா கொடுக்குதுன்னா அதை அப்படியே நம்புவீங்களா? அதைத்தான் நீங்க சொல்லுவீங்களா?
நான் சொல்லிட்டேன் முதல்ல, பொய்க்கு வந்து காலே இருக்காது.
ஓகே.
நீங்க உண்மையை பேசினாதான். இப்ப எனக்கு நான் என்ன சிறையில அடி வாங்கின சம்பவத்தை என்னைக்கு என்ன எழுப்பி பேசினாலும் 8 வருஷம் ஆச்சு இன்னைக்கு, என்னைக்கு எழுப்பி விட்டு என்ன பேசினாலும் நான் அதையே தான் சொல்ல போறேன், அந்த வருஷம் தான் சொல்ல போறேன்.
ம். ம். Okay.
Because that is a truth. அது ஆழமா பதிஞ்சிருக்கு மனசுல.
எஸ். ம்.
இது பொய் விடுறாங்க இஷ்டத்துக்கு.
ம்.
சி ஸ்கேம் வந்து 100% இவங்க இந்த கவர்மெண்ட் மாதிரி ஸ்கேம் ஒருத்தருமே பண்ணதில்லை.
ம்.
எந்த பிரைம் மினிஸ்டரும் இது வரைக்கும் ஒரு பிரைவேட் ஃபண்ட் வச்சுட்டு லூட்டி அடிச்சது இல்ல நாட்டை, இந்த மோதியை தவிர. மன்மோகன் சிங் பீரியட் எடுத்துக்கோங்க, அதுக்கு முன்னாடி வாஜ்பேயி பீரியட் எடுத்துக்கோங்க, ராஜீவ்காந்தி பீரியட் எடுத்துக்கோங்க, நரசிம்மராவ் பீரியட் எடுத்துக்கோங்க, இந்திரா காந்தி பீரியட் எடுத்துக்கோங்க, ஜவஹர்லால் நேரு எடுத்துக்கோங்க, யாரு மேலேயும் இந்த மாதிரி குற்றச்சாட்டு இல்லை தோழர்.
எஸ்.
ஆஸ் பர் மோடி ரெக்கார்ட்ஸ் மாதிரி மோடியே சொல்றா அப்படி, ஒரு பிஎம் கேர் ஃபண்டுக்கு நான் தான் ட்ரஸ்டி, இதுக்கு எந்த ரெக்கார்டும் வெளியே காட்ட மாட்டேன், ஆர்டிஐ போட்டாலும் உதவாது, நீ வாங்கவே முடியாது என்கிட்ட கணக்குங்கிறாரு.
ம். ம்.
அதுக்கு சுப்ரீம் கோர்ட் வேற சப்போர்ட்.
ம்.
இப்போ ஸ்கேம்னா வேற லெவல் ஸ்கேம் எடுத்து போயிட்டாங்க. பொஃபோர்ஸ் ஸ்கேம் நடக்கும்போது பொஃபோர்ஸ் ஸ்கேம் ஸ்விட்சர்லாந்து தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பப்ளிஷ் ஆச்சு.
ம். எஸ்.
அங்க பேப்பர்ஸ்ல பப்ளிஷ் ஆன உடனே இங்க இந்தியால பப்ளிஷ் ஆனது சித்ரா சுப்பிரமணியம் யாரோ அங்க போனாங்க, ரிப்போர்ட்டர், இந்து ரிப்போர்ட்டர், அவங்க பப்ளிஷ் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்.
ம்.
அது பப்ளிஷ் ஆன உடனே விபி சிங் ரிசைன் பண்றாரு தன்னோட போஸ்ட், டிஃபென்ஸ் மினிஸ்டரா.
ம்.
ராஜீவ்காந்தி கவர்மெண்ட் யார் மேல குற்றச்சாட்டு இருந்ததோ அவர் எம்பார்கோ போடுறாரு, இந்த கம்பெனி கூட வேலையை செய்ய மாட்டோம்னு எம்பார்கோ போடுறாரு.
ம்.
அவர் குற்றவாளியா இல்லையாங்கிறது நிரூபிக்க முடியல, அது நம்ம அதுக்கு வக்காலத்துக்கும் போல. ஆனா ஒரு எம்பார்கோ வருது. அதுக்கப்புறம் 1999ல வாஜ்பேயி கவர்மெண்ட் அப்போதான் பொஃபோர்ஸ் கூட திருப்பி டீல் பண்ணலான்ட்டு எம்பார்கோ நவுத்துறாங்க.
எஸ்.
பிஜேபி அரசாங்கம் தான் எம்பார்கோ நவுத்துறாங்க. இப்போ தோழர் அதானிக்கு இவ்வளவு ஸ்கேம் வந்துருச்சு, ஒரு வாரத்துல வருதா வெளியே?
ம்.
மோடி கிட்ட இருந்து வெளியே வருதா?
எஸ்.
நேத்து முந்தா நேத்து ஸ்வீடன் சுவிஸ் கவர்மெண்ட் வந்து இதே சுவிட்சர்லாந்துல இதே பேப்பர்ஸ்ல வந்திருக்கு, அடானியோட 3000 கோடி பணத்தை சீஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
இவன் ஃப்ராட் பையன், இவன் மேனிபுலேட் பண்றான் ஸ்டாக்ஸ் சொல்லிட்டு சீஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
அப்போ எவ்வளவு சீரியஸான அலிகேஷன் இது.
எஸ்.
அதை விட்டு புட்டு ஒருத்தர் annapoorna ஹோட்டல்காரி இந்த அம்மா கிட்ட ஒரு கேலியா ஒரு விஷயத்த சஜஸ்ட் பண்ணிட்டாரு.
எஸ்.
அவர் எப்ப எம்எல்ஏ எங்க பிரதிநிதி நினைச்சிட்டாரு. வானதி வந்து எங்க எம்எல்ஏ, எங்க பிரதிநிதி, எங்க பிரதிநிதி வந்து எங்க ஹோட்டலுக்கு வராங்க சண்டை போடுறாங்கன்னா மக்கள் வராங்க சண்டை போடுறாங்கன்னு தான் அர்த்தம் அதுக்கு.
ம். எஸ்.
அவர் அந்த அடிப்படையில பேசினதுக்கு பன்னு கிரீம் பன்னு 18% இதெல்லாம் சரி நகைச்சுவையா பேசலாம், கொஞ்சம் லைட்டா இருக்கும் மீட்டிங்ல, சஜஷன் கொடுக்கறதும் நல்லா போயிடும், நல்ல முறையில போயிடும் நினைச்சாரு மனுஷன். அந்த மனுஷனை கூப்பிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வச்சு இந்த அம்மா அடானி கிட்ட ஒரு கேள்வி கேட்க முடியலையே.
ம். பட் அவரா தான் மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்றாங்க. அவரா தான் போன் பண்ணி விரும்பி வந்து மன்னிப்பு கேட்டாரு.
நீங்க அவரா வந்தாரு அவரா போனாரு இதெல்லாம் விடுங்க குப்பையில. இப்போ என்ன கூத்துனா, எங்க நாட்டுல செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இந்தியாவோட நிலைமை ரொம்ப மோசமா, செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்டு ஆஃப் இந்தியாவோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு.
சரி. ம். செபி. எஸ். ம்.
ஜிஎஸ்டி ஒபிஷியல்ஸ் வந்து கிட்னாப் பண்ணி 15 கோடி ஒருத்தருக்கு லூட்டி அடிச்சிருக்காங்க தோழர், பாத்தீங்களா?
எஸ். ஆமா.
மோகன்தாஸ் பை வந்து இதுக்கு பேசியிருக்காரு. மோகன்தாஸே ஒரு சொங்கி மங்கி, உச்சத்துக்கு சொங்கி மங்கி.
ம்.
அந்த ஆளே மோதி கிட்ட சொல்றாரு, ஐயோ எங்களால லூட்டி அடிக்கிறீங்க, இப்ப கெஞ்சுறாரு.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் கேள்விப்பட்டதே இல்ல. ஒரு சேல்ஸ் டாக்ஸ் ரெஜிம்ல கிட்னாப்பிங் ஆஃப் எம்ப்ளாயிஸ், எம்ப்ளாயிஸை கிட்னாப் பண்றாங்க, பணத்தை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிருக்காங்க 15 கோடி.
ம். ம்.
மேல இருக்க ஆளுங்கெல்லாம் அவங்க கையெல்லாம் தட்டிட்டாங்க, கீழே இருக்க அரெஸ்ட் ஆகட்டும் அரெஸ்ட் ஆகட்டும் 4 பேரை பலி கொடுத்துட்டாங்க.
ம்.
மேல தெரியாம கீழே நடக்குமா தோழர் ஊழல்? அவ்வளவு தைரியம் வந்துருமா கீழே இருக்கவங்களுக்கு?
பெரிய கேள்விதான் அது. ம்.
மாதுரி புக் ஸ்கேம் என்ன, அடானி ஸ்கேம் என்ன, ஸ்கெபி ஸ்கேம் என்ன, சித்ரா ராமகிருஷ்ணன் ஸ்கேம் என்ன?
ஆனா நேத்து 2 செய்தி, இந்த ஸ்கேம், இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போகிட்ட பொழுது, கோவையில் தன்னுடைய உழைப்பால் உயர்ந்த ஒருவரா மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற சர்ச்சை எழுகின்ற பொழுது, அந்த வீடியோவை வெளியிட்டதற்கு அண்ணாமலை மன்னிப்பு கேட்கிறார்கள். அது அவருடைய பெருந்தன்மையை தானே காட்டுது. அவர் வந்து வீடியோ வெளியிட்டதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
அது ஒரு மன்னிப்பா தோழர்? எதுக்கு மன்னிப்பு கேட்கிறாரு? இந்த அண்ணாமலைக்கு வீடியோ ரிலீஸே வேலையா?
வீடியோ வெளியிட்டதற்கு மன்னிப்பு.
மன்னிப்பு கேட்டது கேடி ராகவன் கிட்ட தான் கேட்டிருக்கோம்.
ம்.
நான் வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டேன் கேட்டி, மன்னிச்சிடுங்க, உங்க கேரியரை முடிச்சு விட்டேன் அப்படிதான் மன்னிப்பு கேட்டிருக்கணும்.
ம். ம்.
ஏங்க மன்னிப்பு கேட்டதுக்கு மன்னிப்பு கேட்கல, வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கா மன்னிப்பு?
ம்.
அது என்ன அது? அப்ப நீ பிரைவேட்ல போடுவ, குத்துவ, கும்முவ, அடிப்ப, அது யாரும் கேட்க கூடாது.
யா. ம்.
வீடியோ ரிலீஸ் பிரீச் ஆஃப் பிரைவசியா? இது என்ன பிரைவசி? இது மனுஷன் பப்ளிக்ல ஒரு சஜஷன் கொடுக்குறாரு, இது வெளியே வந்தது நல்லது தானே.
எஸ்.
பப்ளிக்ல பை சான்ஸ் அவருக்கு இருந்ததுன்னா அவர் பப்ளிக்ல அப்பாலஜி கேட்டிருக்க மாட்டாரு.
ம்.
நான் என்ன கேக்குறேன், நான் ஒரு தப்பு, இப்போ நான் குழந்தைங்க முன்னாடி என் வைஃப் கூட சண்டை போடுறேன், குழந்தைங்க முன்னாடி தான் மன்னிப்பு கேட்கணும், அப்படிதான் அத்தானு கிளாரிட்டி அத்தானே கொடுக்கும் ஒரு விஷயத்துக்கு.
ம். ஆமா. அதான். எஸ். எஸ்.
அவர் பப்ளிக்ல கேள்வி கேட்டார், பப்ளிக்ல அப்பாலஜி பண்ணிட்டு போயிட்டு போறாரு. பை சான்ஸ் அவருக்கு அப்பாலஜி கேட்கணும்னு மனசுல இருந்ததுன்னா, அண்ட் இதுக்கு எதுக்கு அப்பாலஜியோ புரிய மாட்டேங்குது.
ம்.
அவர் கிரிட்டிசைஸே பண்ணல, ஒரு சஜஷன் கொடுக்குறாரு.
ஆமா. அது நீங்க வேணா ஏத்தி கூட விட்டுக்குங்கிறாரு. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஏத்திருங்கிறாரு. அவர் குறைக்க கூட சொல்ல, ஏத்துங்கன்னு தான் சொல்றாரு.
குறைக்கணும். ஆமா, இதுக்கு வேற
ஏத்தி விட்டுருங்க, எல்லாருக்கும் ஏத்துங்கிறாரு.
அண்ணாமலையோட வேற ஒண்ணும் இல்ல தோழர். திருப்பும் கோயம்புத்தூர்ல இருக்கிற பெரிய மனுஷங்கெல்லாம் புடிச்சு அடுத்த தாட்டி மீட்டிங் கூப்பிடும் போதும் திருப்பி இவங்க போவாங்க, மானம் கேடு இல்லாம வெக்க கேடு இல்லாம.
ம்.
ஆனா கோயம்புத்தூர் மக்கள் விட மாட்டாங்க, இதனால தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஏதோ ஒரு தப்பு தவறி ஒரு முட்டாள்தனத்துல ஓட்டு போட்டாங்க, அது 60-70% அடிபட்டுருச்சு இந்த தடவை.
ஓகே. சோ இதனால பாஜகவிற்கு எதிரான மனநிலை கோவை மக்களிடம் வளர்ந்திருக்குங்கிறீங்க. கோவை மக்கள் கோவத்துல இருக்காங்கிறீங்க.
100% 100% தோழர். இது என்ன சின்ன இன்சல்ட்டா இது?
ஓகே. ம்.
ஒரு சஜஷன் கொடுத்ததுக்கு ஒரு மனுஷனை எத்தனை பேர் annapoorna ஹோட்டல்ல சாப்பிட்டுருப்பான் நினைச்சு பாருங்க.
ம். எஸ்.
கோயம்புத்தூர்ல எத்தனை பேர், லட்சக்கணக்கான பேர் கோயம்புத்தூர்ல annapoorna ஹோட்டல்ல சாப்பிட்டுருப்பாங்க.
ம். கரெக்ட்.
பணக்கார ஏழை கூட ஏதோ கொஞ்சம் சேவ் பண்ணி, ரொம்ப காஸ்ட்லியான ஹோட்டல், ஆனா அப்ப கூட ஏதோ பணத்தை சேவ் பண்ணி போய் சாப்பிட்டுருப்பாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அன்லிமிட்டெட் மீல்ஸ் ஆச்சும் சாப்பிட்டுருப்பாங்க.
ம்.
அவனுக்குலாம் எவ்வளவு கோவம் வந்திருக்கும். அவரு கேட்டது கஸ்டமருக்காக தான் கேட்டாரு.
ஆமா.
பண்ணுக்கு 0% போடுறீங்க, கிரீம் பண்ணுக்கு 18% போடுறீங்க, கிரீம் பன் கசப்பாயிடுது மேடம், வேணாம் மேடம், விட்டுருங்க மேடம், எங்களை அப்படிதான் கேக்குறாரு.
ம்.
அந்த பண்ணை விட்டுருங்கன்னு கேட்டாரு. இன்னைக்கு ஒரு ஒருத்தனும் அது சாப்பிட்டு இருப்பான்ல அந்த ஹோட்டல்ல.
ஆமா. இல்ல இன்னொன்னு இது இல்ல, இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா ஆகலைன்னா எல்லோருக்கும் இப்படி ஒண்ணு இருக்குன்னு பல பேருக்கு தெரிஞ்சுக்காது.
ஆனா நம்மளுக்காக பேசிட்டாருன்னு தோணும்ல.
நான் எலெக்ஷன் டயத்துல எடுத்து பேசினேன். நீங்க ஜிலேபிக்கு ஒரு டாக்ஸ், முறுக்கு காரச்சவுக்கு வேற மாதிரி டாக்ஸ் அப்படிங்கறத நான் எலெக்ஷன் பிரச்சாரத்துல எடுத்து பேசியிருந்தேன். இன்னைக்கு இவர் அதை எளிய முறையில சொல்லும் போது பண்ணுக்கு ஒரு ஜிஎஸ்டி, பண்ணை வெட்டி அதுக்குள்ள கிரீம் மட்டும் வச்சு அதுக்கு இன்னொரு 18% ஜிஎஸ்டி என்ன நியாயம்னு கேட்க ஆரம்பிக்கும் போதுதான் இப்ப ஜிஎஸ்டியினுடைய அநியாயங்கள் மக்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. எவ்வளவு அநியாயம் நடக்குது ஜிஎஸ்டில அப்படின்னு. இப்ப நீங்க ஒரு பீஸா வந்து கடையில போய் சாப்பிட்டா 5%, நீங்க அதே வீட்டுக்கு பார்சல் வாங்கி சாப்பிட்டா 18%.
தோழர் நான் ரொம்ப கிளியரா இருக்கேன் தோழர்.
தண்ணி. எஸ்.
எனக்கு கிளாரிட்டி என்ன இருக்குன்னா, இது ஆன்டி பிஜேபி மனநிலையில யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இது நல்ல சம்பவம் தான், அதுல மாற்றமே வேணாம்.
எஸ். ஓகே.
தோழர் நான் ஆல் பார்ட்டி ஆன்டி தான், அனைத்து கட்சிக்கு எதிர்த்து நான் எழுதுவேன், போடுவேன், பேசுவேன்.
ம்.
ஆனா நான் பரம ஆன்டி பிஜேபி.
எஸ். ஓகே.
ஏன்னா இவன் ஸ்கேம்லயே உச்சத்துக்கு போயிட்டான்.
ம்.
அர்த்தம் ஏதோ ஒரு ஸ்கேம்ல மாட்டிக்கிட்டானா, ஏதோ தப்புல மாட்டிக்கிட்டானா கொஞ்சம் குமிவான், குமிஞ்சு போவான், ஐயோ தப்பாயிடுச்சுங்குவான்.
ம். ம்.
இவங்க தப்பு பண்ணிவிட்டு பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய் கத்துவான்.
நன்றி தோழர். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் கோவை மக்களுக்கு ஒரு சீற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தங்கள் பகுதியைச் சேர்ந்த உழைப்பால் உயர்ந்த ஒரு தொழிலதிபரை, ஒரு தொழில் முனைவோரை வந்து அவமானப்படுத்தி விட்டது பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிற கோபம் அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், வர இருக்கக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்த தேர்தல்களில் அது எதிரொலிக்கிறதா அப்படிங்கிறத. உங்கள் தொடர் பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்விக்காக எங்களோடு இணைந்தீர்கள். நெஞ்சம் நிறைந்த நன்றி. நேரே செல்லாம் சொந்தங்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.